திமுக கூட்டணி குறைந்தபட்சம் முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றாலும் கூட எஞ்சியுள்ள அறுபத்தி ஐந்து சதவீதத்தை எடப்பாடி திமுகவும் மற்றும் பாஜக தலைமையிலான என் டி ஏ கூட்டணியும் அத்துடன் விஜயின் தாவேகா கூட்டணியும் இவற்றோடு சீமான் மற்றும் நோட்டாவும் பல திசைகளில் பிரிக்கும் வாக்குகளால் திமுகவே மீண்டும் ஆட்சியை தக்கவைக்கும் சூழல் உருவாகலாம் மக்களிடம் கதந்து நிற்கும் திமுக தனது கூட்டணியை தக்கவைப்பதன் மூலம் பிரிந்து கிடக்கும் எதிர்க்கட்சிகளின் நிலையை பயன்படுத்தியும் சிதறிக் கிடக்கும் திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளையும் கருத்தில் கொண்டு திமுக கூட்டணி கட்சிகளால் குறைந்தபட்சம் முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றுவிடலாம் என்ற எண்ணத்தில் எப்படியாவது மீண்டும் ஆட்சியை அமைக்கலாம் என திமுக கனவு காண்கிறது ஆனால் திமுக ஆட்சி மீது மக்கள் அதிர்ப்பில் இருக்கின்றனர் ஆட்சி மாற்றத்திற்கான காலமும் கனிந்து வருகிறது அன்றைய மக்கள் நல கூட்டணி போல் விஜய் தலைமையிலான கூட்டணி களம் புகுந்தால் திமுக வாக்குகளில் பெரும் சேதாரத்தை ஏற்படுத்தும் அப்போது மாபெரும் மக்கள் இயக்கம் ஒன்றுபட்டு அதிமுகமாக உருவாகி அது என்டிஏயுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்பு உருவாகும் தமிழக அரசியல் களத்தை சரியாக பயன்படுத்தி ஒன்றிணைந்தால் தமிழ்நாட்டில் மீண்டும் அதிமுக ஆட்சியை அமைக்கலாம்